اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில உதாரணங்கள் போடுவாங்க, அதில் காலி இடத்தை நாம் என்ன செய்யணும், நிரப்ப வேண்டும். இப்போ பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் அசத, இன்னல் அசதன் இருக்குது, இது காலி இடம். அசதனா தெரியும், சிங்கம். நிச்சயமாக சிங்கமாகிறது. என்ன போடலாம் பாருங்க, ஷுஜாஅத்துன். ஷுஜாஅத்துன் அப்படின்னா வீரமானது, சிங்கமாகிறது, வீரமான ஒரு பிராணியாக விலங்காக இருக்கும். நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு தோதுவான வார்த்தை சுஜாஅத்துன்னு என்ன செய்யலாம், போடலாம். இப்போ பாருங்க, இன்ன அர்ப்ப தைக்கீது, தைக்கீது இது வந்து இன்னவுடைய இஸ்மு, இது இன்னவுடைய ஹபர். இஸ்முக்கு நசபு செய்வோம், ஹபருக்கு என்ன செய்வோம், ரஃபா செய்ய வேண்டும். அப்ப இன்னல் அசத ஷுஜாஅத்துன், சிங்கமாகிறது வீரமான ஒரு பிராணியாக இருக்கும், விலங்காக இருக்கும். இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. அல் கிதாபு முஃபீதுன், அல் கிதாபு முஃபீதுன் லாக்கின்ன சுவர. அடுத்து வந்து காலியிடம். அல் கிதாப்னா புத்தகம், புத்தகமாகிறது பயனுள்ளதாக இருக்கும். முஃபீத் அப்படின்னா பயனுள்ளது. அஃபாத யுஃபீது இஃபாதத்தன் ஃபஹுவ முஃபீதுன். அஃபாத என்ற ஃபேலுடைய இஸ்மு ஃபாயில் தான் முஃபீது. அஃபாதங்கிறது அஃபால வசனி இஃபாலி பாபுன்னு சொல்லுவாங்க. அப்போ புத்தகமாகிறது பயனுள்ளது தான். ஆனால் லாக்கின்ன லாக்கின்ன சுவர, சுவரங்கிறது சூரத்துடைய பன்மை. சூரத்துனா புகைப்படம், உருவம் அப்படின்னு அர்த்தம். அவருடைய பண்பை தான் சுவர். லாக்கின்ன சுவர என்றாலும் அதில் பதியப்பட்டுள்ள புகைப்படங்களாகிறது. கபீஹத்துன், இது வந்து என்ன செய்யலாம்? கபீஹத்துன். கபீஹத்துன் அப்படின்னா அருவருப்பானது. புத்தகம் நல்லா தான் இருக்கு, ஆனா அதில் போடப்பட்டுள்ள பதியப்பட்டுள்ள படங்களாகிறது கபீஹத்துன், அருவருப்பாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது. பாருங்க, அல் கிதாபு முப்ததா, முஃபீதுன் ஹபரு, லாக்கின்ன தைக்கீது, சுவர லாக்கின்னவுடைய இஸ்மு, கபீஹத்துன் லாக்கின்னவுடைய ஹபர். பாருங்க, இஸ்முக்கு நசபு செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு ரஃபு செஞ்சிருக்கிறோம். அப்ப அல் கிதாபு முஃபீதுன் புத்தகமாகிறது பயனுள்ளதுதான். லாக்கின்ன சுவர அதில் பதியப்பட்டுள்ள புகைப்படங்களாகிறது கபீஹத்துன் அருவருப்பாக இருக்கிறது. அடுத்த உதாரணங்கள் பாருங்க. ஷஅர்து, ஷஅர்து அண்ணல் பருத, அண்ணல் பருத. ஷஅர அப்படின்னா உணர்ந்தான். ஷஅர ஷஅரா ஷஅரு அல்லது ஷஅர்து நான் உணர்ந்தேன். அண்ணல் பருத, பருதனா குளிர், குளிராகிறது, காலி இடமா இருக்கு. நம்ம என்ன போடலாம்? ஷதீதுன் கடுமையாக இருக்கிறது. ஷஅர்து நான் உணர்ந்தேன், அண்ணல் பருத நிச்சயமாக குளிராகிறது, ஷதீதுன் கடுமையாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். பாருங்க, ஷஅர்து நான் உணர்ந்தேன், உணரக்கூடியவன் நான். அப்ப இது ஃபேலில் அமீரு ஃபாயிலு, அண்ணா அர்ஃப தைகீது, பருத அண்ணவுக்கு இஸ்மு நசபு செஞ்சிருக்கிறோம். இது வந்து ஹபர், அதனால ரஃபு செஞ்சிருக்கிறோம். இந்த அண்ணல் பருத ஷதீதுன்னு எல்லாம் சேர்ந்து ஷஅர்த்துடைய மஃபூலா போயிடும். இந்த ஜும்லா சேர்ந்து இதுக்கு மஃபூலா என்ன செஞ்சிடும்? வந்துவிடும். அப்ப ஷஅர்த்து நான் உணர்ந்தேன், அண்ணல் பருத ஷதீதுன் நிச்சயமாக குளிராகிறது, கடுமையாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, க அன்ன, க அன்னல் ஹிர்ர, க அன்னல் ஹிர்ர. க அன்னங்கிறது இன்ன அன்ன க அன்ன, கேஃபும் அன்னவும் சேர்ந்தது, காஃபு ஜாரு அப்படி வரும். க அன்ன, காஃப் வந்து தஷ்பீஹு. க அன்னல் ஹிர்ர இங்க காலி இடம். இங்க பாருங்க மரீலுன் பூனையாகிறது. ஹிர்ரனா பூனை, பூனையாகிறது, நோயாளியை போன்று இருக்கிறது. கண்ணல வந்து அந்த தஷ்பீஹ் ஒப்பிடுதல் அப்படிங்கிற அர்த்தமும் வரும், அன்னை என்பதற்கு நிச்சயமாகங்கிற அர்த்தமும் வரும். அப்ப க அன்னல் ஹிர்ர இது வந்து இஸ்மு, கண்ணவுடைய இஸ்மு, இது கண்ணவுடைய ஹபர். க அன்னல் ஹிர்ர பூனையாகிறது, மரீலுன் நோயாளியை போன்று என்ன செய்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, அல்லல் முஜ்ரிம. முஜ்ரிம, முஜ்ரிம் அப்படின்னா குற்றவாளி, குற்றம் செய்யக்கூடியவன். அல்லல் முஜ்ரிம குற்றவாளியாகிறவன் காலியிடம். இங்க என்ன போடலாம்? ஐயத்தூப, ஐயத்தூப அவன் பாவ மன்னிப்பு தேட வேண்டுமே, பாவ மன்னிப்பு தேட வேண்டுமே. குற்றவாளி குற்றத்தை விட்டு விட்டு தௌபா செய்ய வேண்டுமே. அவங்க பாருங்க, அல்ல தைக்கீது, இது இஸ்மு, அன்னு நாசிப் ஹர்ஃப நாசிப், யதூப ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். இந்த இஸ்முல அல்லவுடைய ஹபர். அப்போ குற்றவாளி தௌபா செய்ய வேண்டுமே, அல்ல வந்து இந்த வேண்டுமேங்கிற அர்த்தத்தை அதை என்ன செய்யும்? கொடுக்கும். அப்போ அல்ல ஹர்ஃப தைக்குது, முஜ்ரிமல் அல்லவுக்கு இஸ்மு, ஐயத்தூப ஃபேல் அமீர் ஃபாயிலு ஹபர். அடுத்து பாருங்க, யசுர்ருனி, யசுர்ருனி அன்னல் ஈத அன்னல் ஈத காலியிடம். அடுத்து என்ன போடலாங்க? அதாவது ஈது பெருநாளாகிறது, கரீபுன் போடலாம்ல, கரீபுன் அது சமீபத்தில் இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. யசுர்ரு நீனா எனக்குன்னு அர்த்தம். யசுர்ரு நீ எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. எது மகிழ்ச்சியை தந்தது? அன்னல் ஈத கரீபுன், பெருநாளாகிறது சமீபத்தில் வரப்போகிறது என்ற செய்தி எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. இங்க பாருங்க, யசுர்ரு அப்படிங்கிறதுக்கு ஃபிஅல்னு சொல்லுவாங்க. ஃபிஅல் இந்த நூனுக்கு பேரு விகாயா, விகாயத்துன். ஏ வந்து மஃபூலு. இந்த அன்னல் ஈத கரீபுன் இதெல்லாம் சேர்ந்து யசுர்ருடைய ஃபாயிலு, யசுர்ருடைய ஃபாயில். ஏன்னா இதுதான் மகிழ்ச்சியை கொடுக்கு. பெருநாள் சமீபத்தில் இருக்கிறது என்பதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இதெல்லாம் சேர்ந்து யசுருடைய ஃபாயிலு. இப்போ பாருங்க, அண்ணா தைக்குது, ஈத அண்ணவுக்கு இஸ்மு, கரீபுன் என்பது ஹபர். இந்த அண்ண ஈது கரீபு இதெல்லாம் சேர்ந்து ஃபாயிலு யசுர்ரு. யசுர்ரு என்பதற்கு ஃபாயிலாக இருக்கும். ஜும்லா சேர்ந்து என்ன செஞ்சிருக்குது? ஃபாயிலாக வருகிறது. இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க. க அன்னல் பைத்த, க அன்னல் பைத்த காலியிடம் வீடாகிறது. பைத்தனா வீடு, இந்த கண்ணவுக்கு போல் அப்படின்னு அர்த்தம் வரணும். க அன்னல் பைத்த கல் அத்துன். கல் அத்துன் அப்படின்னா கோட்டை. கோட்டை வீடாகிறது கோட்டையை போன்று இருக்கிறது. சில பேர் வீடு கட்டினா கோட்டையை மாதிரி தானே கட்டுறாங்க. அப்ப க அன்னல் வைத்த கல் அத்துன், வீடாகிறது கோட்டையை போன்று இருக்கிறது. க அண்ணா அர்ப்ப தைக்குது, பைத்த அண்ணவுக்கு இஸ்மு, கல் அத்துன் என்பது என்னது? ஹபர். அப்ப இந்த மாதிரி காலி இடங்கள்ல அதுக்கு தோதுவான வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? போட்டு நிரப்ப வேண்டும். முயற்சி செய்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.